ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you. இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா மணமணக்கும் பிரியாணி செய்வது எப்படி வாங்க பார்க்கலாம். நான் வந்து வீட்டில் அடி வீட்டில் வடிக்கிற அரிசியை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். நான் தேவையான அளவுக்கு ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துங்க. நான் குக்கரில் தான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. கொஞ்சம் நெய் போட்டுங்க. ரெண்டும் லைட்டாக காயணும். காஞ்சதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, கசகசா இருக்கிறத வ அந்த பிரியாணிக்குள்ள ஐட்டம் எல்லாமே எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துங்க. இதை நல்லா கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக அளவுக்கு செ வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் நல்லா அரிஞ்சிங்க நைஸாக. நான் மூணு பச்சை மிளகா எடுத்துக்கிட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டுங்க. நல்லா வதக்கணும். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வரணும் வெங்காயம், அந்த ஃப்ளேவர் வரணும். அதுமாரி வந்ததுக்கப்புறம் தக்காளியை நல்லா போட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு நல்லா ப தட்டிங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சி ஊற்றிருக்கேன். தேவையான மசாலா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கார மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுங்க. பிரியாணி மசாலா நல்லா கிண்டுங்க. அதுக்கப்புறம் சிக்கன் எடுத்து இதில் போட்டு நல்லா கிளறிக்கணும். அதில் இந்த உப்பு உரப்புலாம் போய் அந்த சிக்கனில் நல்லா ஊறணும். அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு லைட்டாக தூக்கி விட்டுங்க. நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த கறியில் உப்பு உரப்புலாம் ஏறும் எல்லாமே. தயிர் கொஞ்சம் சேர்த்திங்க. நான் இப்படி தான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் அரிசி எந்த டம்ளரில் எடுத்தேனோ அதே அளவுக்கு அஞ்சு டம்ளர் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா வந்து அரிசி நாங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டோம். நீங்கள் உங்களுக்கு எந்தளவுக்கு அரிசி தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துங்க. தண்ணியை நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லியை கொஞ்சம் தூவிக்கிங்க. லைட்டாக மூடி வைங்க. அதுக்குள்ளே முட்டை வேக வச்சுக்கலாம். பிரியாணினாலே முட்டை தானே, அது இல்லாமல் எப்படி சாப்பாடு நம்மளுக்கு? எனக்கெலாம் இறங்காது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கும் அப்படி தானா? அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அரிசியை வந்து முன்னாடியே ஊற வச்சாச்சு. அந்த அரிசி இப்போ வந்து நல்லா வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த அரிசியை அள்ளி போட்டு அரிசியும் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லியை மேலே தூக்கி போ தூவி விட்டு லைட்டாக மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு விசில் வந்தோடனே இறக்கிடுங்க. யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள். அடுத்தது ரைத்தா ரெடி பண்ணிடலாம். நல்லா வெங்காயம் நீள வாக்கில் நல்லா அரிஞ்சு புதினா கொஞ்சோண்டு தயிர் பச்சை மிளகா உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கிங்க. பிரியாணிக்கு முட்டையும் ரைத்தாவும் இல்லைன்னா அது பிரியாணியே இல்லை. பாருங்கள், நல்லா மணமணக்க பிரியாணி ரெடி, முட்டை ரெடி, ரைத்தா ரெடி. யாருக்கு பிரியாணி பிடிக்குமோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சண்டே ஸ்பெஷல் பிரியாணி எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதுவே எனக்கு சந்தோஷம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.